திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஆப்போசிட் வந்தீங்கன்னா இருக்கிறது தான் இந்த மத்திய பேருந்து நிலையம். இப்போவும் உங்களுக்கு பஸ் எல்லாம் சென்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் பஸ் போகும். இப்போ நம்ம இங்கேருந்து பஞ்சப்பூர் போய் பார்க்கலாம் வாங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். பஸ்ஸில் வரலாம். உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனை திருச்சிக்கு தாங்க வந்திருக்கேன். இப்போ வாங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பஸ்ஸஸ்லாம் போகுன்றதுக்கு தனி போர்டு நல்லா கிளியராக எல்லோ ப்ளூவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் உள்ளே ஏறின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸோட எல்லா விதமான பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்துட்டீங்க. இது left hand side omni bus ஸ்டாண்டுக்கு உண்டான வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. மெயினாக சமயபுரம், சத்திரம் பேருந்து, மத்திய பேருந்து நிலையம், ஜங்ஷன், இதுக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க.
என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன்.